வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. அதாவது அண்ணாதுரை ஒரு தடவை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு குத்து விளக்கு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க வந்து சட்டம் ஒரு இருட்டு அறை அப்படின்னு சொன்ன அந்த இருட்டு அறை கூட இல்லை, அறையே இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் இருக்கு. அறையே இருந்தா அதுக்கப்புறம் தான் அது இருட்டா இருக்கா வெளிச்சமா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல அறையே காணாம். கள்ளக்குறிச்சியில சிஜேஎம் கோர்ட்டை தாங்க சொல்றேன், அறையே இன்னும் இல்லை. அதுக்கப்புறமா தான் அது இருட்டறையா வெளிச்சமான அறையா அப்படிங்கிறத நம்ம முடிவுக்கு வர முடியும். ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம சட்டம் வந்து இருந்துட்டு இருக்கு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, அதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு கதை சொல்லி, அதுக்கு ஒரு ரெண்டு கதை சொல்லிட்டு அது மூலமா நான் உங்களுக்கு இதை தெளிவுபடுத்துறேன், நீங்களே புரிஞ்சுக்கோங்க அது எப்படி இருக்குன்னு. இப்போ இருக்கிற நடைமுறைப்படி பார்த்தாக்கா அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு நெடுஞ்சாலை, அந்த நெடுஞ்சாலையில் வந்து ஒரு 4 பேர் என்ன செய்கிறாங்களா, ஒரு குழியை தோன்றாங்க. ஒரு 2 அடி ஆழத்தில் ஒரு குழியை தோன்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 அடி தூரம் தள்ளி போய் இன்னொரு குழியை தோன்றாங்க. அதுக்கப்புறமா 10 அடி தூரம் தள்ளி போய் இன்னொரு குழியை தோன்றாங்க. இப்படி நெடுஞ்சாலை பூரா குழியை தோண்டிகிட்டே போகிறாங்க. ஸோ உங்கள் குழி தோண்டிட்டு போன ஒரு அரை மணி நேரம் கழித்து இன்னொரு 4 பேர் என்ன பண்ணுறாங்க, பின்னாடி வராங்க. அவங்க வந்து இந்த தோண்டி வச்ச குழியை மூடிட்டு போகிறாங்க. அவங்க மூடிட்டு போகிறது, அந்த 10 அடி திரும்ப அந்த குழியை மூடுறது, இப்படி வரிசையாக அவங்க தோண்டி வச்ச குழியை பூரா இந்த 4 பேர் ஒரு half an hour கழித்து வந்து மூடிட்டு போகிறாங்க. இதை பார்க்கில் உட்காந்து பார்த்துட்டு இந்த பொறுமையை இழந்த ஒரு வயதான ஒருத்தர் வந்து அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி ரெண்டாவது மூடிட்டு போகிறாங்களே குழியை, அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏப்பா அவர் வந்து கஷ்டப்பட்டு 4 பேர் சேர்ந்து குழியை தோண்டிட்டு போகிறாங்க, நீங்கள் 4 பேர் வந்து அரை மணி நேரம் கழிச்சு வந்து மூடிட்டு போகிறீங்க, எதுக்கு அவங்க தோண்டினாங்க, எதுக்கு நீங்கள் மூடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சார், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அது. அதாவது நாங்கள் 3 பேர், 3 குழு, அந்த 3 குழுவில் 4 4 பேர் இருக்கிறோம். முதல் குழு போனாங்கல்ல, அவங்க வந்து குழி தோண்டுற குழு, நாங்கள் வந்து 3வது குழு, நாங்கள் வந்து மூடுற அந்த குழியை மூடுற குழு. அப்போ ரெண்டாவது குழு என்னவா பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து இன்னைக்கு லீவு சார் அவங்க, அதனால் அவங்க வரலங்கிறதுக்காக எங்கள் வேலையை நாங்கள் நிறுத்த முடியாதுல்ல, அதனால் நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறோம். அவர் குழி தோண்டுற வேலையை அவர் பார்க்குறாரு, குழியை மூடுற வேலையை நாங்கள் பார்க்குறோம். இப்போ இந்த ரெண்டாவது குழுக்கு என்ன வேலை அப்படின்னா, அவங்க அந்த தோண்டின குழியில் வந்து ஒரு செடியை வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு போவாங்க சார், அதுக்கப்புறம் நாங்கள் அந்த குழியை போய் மூடுவோம், இதுதான் எங்கள் ரொட்டீன் ஒர்க்கு. அவங்க வராதனால அந்த வேலையை நாங்கள் நிறுத்த முடியாது எங்கள் வேலையை, அதனால் நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னு. இதுதான் நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இருக்க சட்டம்.
வேலையை என்ன கொடுக்கப்பட்டதோ குதிரைக்கு கழிவாடம் கட்டின மாதிரி அவன் அவன் வேலையை பார்த்து போறான். அதுக்கு ரெண்டாவது குழு அந்த வேலையை செஞ்சாங்களா, செடி வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த குழியை மூடணுங்கிற அந்த அறிவு கூட இல்லாமல் நமக்கு கொடுத்தது குழியை மூடணும், அவ்வளோதான், மூடிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டு போயிட்டு இருக்க மாதிரி தான் இன்னைக்கு நிலைமை இருக்குது. அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்குலையும் சரி, இல்லை விசாரணையிலும் சரி, எல்லாமே இது இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. சரி, இன்னொரு கதை சொல்கிறேன். அது என்னன்னா, அதுவும் இதே மாதிரி தான் இந்த சட்டம் எப்படி செயல்படுதுங்கிறதுக்காக உள்ள கதை தான், அதையும் சொல்லிடுறோம். அதாவது ஒரு இராணுவ ஆஃபீஸர் வந்து ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாரு. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அவர் ஜாயின் பண்ணும்போது காலையில் வாக்கிங் போகும்போது ஒரு அந்த நடைபாதை இதில் வந்து ஒரு சேர், 2-3 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு சேர் இருக்குது. அந்த சேரில் வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு துப்பாக்கி ஏந்திய போலீஸ்காரங்க வந்து காவல் காத்துட்டு இருக்காங்க. அவர் இதை பார்த்துக்கிட்டே போறாரு. ரெண்டாவது நாள் வராரு, அப்போ அது நிற்கிறாங்க. 3 நாள் இப்படி கண்டினியூஸாக ஒரு வாரம் பார்த்துட்டே இருக்காரு. அவங்க அப்போ அந்த இடத்துலயே காவல் காத்துட்டு இருக்காங்க. ஆனால் வேற வேற ஆளுங்க அந்த காவல் காத்துட்டு இருக்கிறதுல ஷிஃப்ட் மாதிரி டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவருக்கு வந்து கொஞ்சம் இதாயிடுச்சு. ஏன் நிற்கிறீங்க இந்த மாதிரி காவல் காத்துட்டு இந்த சேர் அவ்வளோக்கு என்ன முக்கியத்துவம் வாய்ந்த சேர் இது, யார் விஐபிக்குள்ள சேரா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார், எங்களுக்கு வந்து இந்த சேரை வந்து யாரும் உட்காராமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஆர்டரு, அதுதான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இவருக்கு முன்னாடி இருந்த ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சார் எங்களுக்கு நான் வரும்போதே இந்த மாதிரி ஒரு ஆர்டர் இருந்தது, அதை ஒபே பண்ண சொல்லி அவங்க நான் அப்படியே கண்டினியூ பண்ண சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த ஆஃபீஸர் ஆர்டர் போட்டிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் அப்படி ஒன்று போய் ஒரு 4-5 ஆஃபீஸர் தாண்டி போயிருச்சு அது. ஸோ 4-5 இந்த ஆஃபீஸர் தாண்டி போய் அந்த அவங்க ஏற்கனவே இருந்த ஆர்டர் அதை நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணோம்னு இதே ஆன்சரே தான் எல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து கடைசியாக யாருன்னா ஒரு 100 வயசான ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இதுக்கு முன்னாடி இந்த சீட்டில் இருந்தார். அவர்கிட்ட கேட்டிங்கன்னா யார் இந்த ஆர்டர் போட்டது அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்னு அவருக்கு தகவல் சொன்னோன்னா அவரை தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட போய் கேட்குறாரு, என்ன சார் இது, 2 பேர் காவல் காத்துட்டு இருக்காங்க, எதுக்காக அந்த சேரை காவல் காக்குறாங்க, அதுக்கு யார் ஆர்டர் போட்டது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா, அந்த ஆர்டர் நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவருக்கு ஆச்சரியமா போச்சு. 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 100 வயசான ஒரு ஆஃபீஸர்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட எதுக்காக சார் அந்த ஆர்டர் போட்டீங்க? இல்லை இல்லை, அன்னைக்கு வந்து அந்த பெஞ்சுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சாங்க, யாரும் உட்காந்துராம இருக்கிறதுக்காக 2 பேரும் நின்று பார்த்துட்டுருங்க, யாரும் உட்காந்துராம பார்த்துக்கோங்க சொல்லி 2 பேரும் நிற்க வச்சு ஆர்டர் போட்டேன், இன்னுமா அந்த சேர் காயலை அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இதுதான் நம்மளுடைய சட்டம்.
இந்த நிலைமையில தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இதை மாற்றணும்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா காலங்காலமாக எதுக்கு என்ன ஏன்னு கேட்காமையே தெரியாமையே ஒரு கண்மூடித்தனமாக ஒரு சட்டம் ஒன்று இருக்கு, அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கணுமோ. வெள்ளைக்காரன் காலத்திலேருந்து இதுதான் நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. அவனுடைய காலத்தில் இருக்கும்போது உள்ள நியமனங்கள் அந்த சட்டங்கள் எல்லாம் நம்ம வந்து ஓரளவுக்கு மாற்றி அமைச்சமே தவிர முழுசாக இது பண்ணாமல் தான் இன்னைக்கு இது வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்படி தான் ஓடிட்டு இருக்கு இந்த சட்டங்கள்லாம். ஸோ இந்த மாதிரி சட்டங்களை வச்சுக்கிட்டு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாக்கா அது வந்து நம்மளை தான் பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையும் மீறி நிறையா கேஸ்களில் வெற்றி கிடைச்சிருக்கு, நிறையா கேஸ்களில் குற்றவாளிகளுக்கு இந்த தகுந்த தண்டனை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு இமாலய சாதனையாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி சட்டங்கள்லாம் இருக்கும்போது, இந்த மாதிரியான ஒரு விசித்திரமான நடவடிக்கைகள்லாம் நடைமுறைகள்லாம் இருக்கும்போது இதில் மீறி நம்ம ஒரு குற்றவாளியை குற்றவாளி அப்படின்னு ப்ரூவ் பண்ணி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றது, நீங்க உங்க முடிவு கூட்டுற நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஏன்னா நேற்று சொன்ன கதையிலேயே ரெண்டு விதமான இது, குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது, ஏதாவது ஒரு ரூபத்துல உண்மை வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவன் தற்செயலா 4 பேர் சேர்ந்து ரேப் பண்ண ஒரு விஷயத்த வீடியோ எடுத்தனால அந்த வீடியோ வைரல் ஆனனால அந்த 4 பேர் மாட்டிக்கிட்டாங்க. அந்த வீடியோ எடுக்காம போயிருந்தாக்கா இந்த விஷயத்தை அந்த பொண்ணு சொல்லியிருக்காது, இந்த 4 பேரும் வெளியே சொல்லியிருக்காங்க, 4 பேர் குற்றவாளிகள் இல்லாம நிரபராதிகளா நடமாடிட்டு இருப்பாங்க. அந்த சீரழிஞ்ச பெண்ணின் வாழ்க்கை சீரழிஞ்சதாவே போயிருக்கும். அந்த பெண்ணு வெளியே சொல்லாது அவமானத்துக்கு இது பண்ணி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எப்போ வெளிப்படுதுன்னா, இவங்க செய்கிற சின்ன சின்ன தப்புக்கள் மூலமா வீடியோ எடுத்து அதை வந்து ஃப்ரெண்டுக்கு அனுப்பி அந்த ஃப்ரெண்டு அவனோட குரூப்புக்கு அனுப்புனனால இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சனால இந்த 4 பேரும் குற்றவாளிகளாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த வழக்குலையும் அதே மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் உண்மை வெளியே வரும் கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணத்திலையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில் வெளியே வரும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்கிற விரும்புகிற விஷயம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்மளோட வழக்கு எப்போ வருது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க சூழ்நிலையில் சிஜேஎம் கோர்ட்டில் நீதிபதி அமர்ந்து அதுக்கப்புறமா மற்ற விஷயங்கள்லாம் நடக்குன்னா கொஞ்சம் காலதாமதமாகத்தான் செய்யும். இந்த நேரத்தில் இந்த வழக்கு பற்றின விஷயங்களை எதுவுமே சொல்றதுக்கான அப்டேட்ஸ் எதுவுமே இல்லாதனால எதையாவது சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக பேசப்படுற விஷயங்களாக தான் இது பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ என்ன பேசணும்னா திரும்பி திரும்பி சொன்னதையே தான் சொல்ல வேண்டியிருக்கும்.
நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த ஆரம்பத்துலேருந்து பேசிகிட்டு இருக்க விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். புதுசாக ஏதாவது அப்டேட்ஸ் இருந்ததுன்னா அது சிஜேஎம் கோர்ட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா அதில் நீதிபதி அமர்வு வச்சு இவங்களுக்கு சம்மன் அனுப்பி இவங்களை கூப்பிட்டு இவங்கள்ட்ட கேட்டுட்டு இவங்க என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதை நிறைவேற்ற முடியும்னா நிறைவேற்றணும், கேட்ட ஆவணங்களை கொடுக்க முடியும்னா கொடுக்கணும், அது கொடுக்க முடியாதுன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லணும், அதுக்கப்புறம் இவங்க ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடணும். இதெல்லாம் நடைமுறை. இந்த நடைமுறை வழக்குக்கு வர்றதுக்கே இன்னும் கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும். அப்படிங்கிறனால நம்ம என்ன பேசுறதுங்கிறது தெரியாது. ஆனால் பேசாமே விட்டுட்டா அந்த வழக்கு நீர்த்து போயிடும். அதை தான் அவங்களும் எதிர்த்தரப்பு விரும்புகிறாங்க. இந்த வழக்கை பற்றி யாரும் பேசவும் கூடாது, பேசப்படாமலே இது வந்து நீர்த்து போக வைக்க வேண்டும் அப்படின்னு. ஏற்கனவே நீர்த்து போன வழக்கு எப்படி நீர்த்து போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜக்கி வாசுதேவ் சாமியார் ஆசிரமத்திலேருந்து ஒரு பொண்ணு தப்பிச்சு ஓடி வந்து ஒரு வீடியோ ஒன்று வைரலாகி அது 10 நாள் கழித்து ஒரு கிணத்துல பிணமாக மீட்கப்பட்டது. அந்த பிணமாக மீட்கப்பட்ட பெண்ணுடைய கேஸை பற்றி இதுவரைக்கும் யாரும் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலை. என்ன ஆச்சு அப்படிங்கிறது கூட தெரியல. அந்த பெண்ணின் கணவரும் அப்படியே ஆஃப் ஆயிட்டாரு. என்ன செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க, பணம் கொடுக்கப்பட்டதா, எப்படி ஆஃப் பண்ணாங்க, அது எப்படி அந்த பெண் மரணம் அடைஞ்சா, எப்படி அந்த கிணத்துல விழுந்து செத்து போனா அப்படிங்கிற உண்மை வந்து வெளியே வரல. எதுக்காக அந்த பெண் ஓடி வந்தா அந்த இடத்துல இருந்து, அந்த பெண் ஓடி வந்ததுக்கான காரணம், அந்த பெண் ஓடி வர்றதை பார்த்தா ஒரு பதட்டத்தோட ஓடி வந்த மாதிரி இருந்தது அந்த வீடியோலாம் பார்க்கும்போது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசாதனால நீர்த்து போன விஷயங்கள் அப்படியே வழக்கொழிஞ்சு போய் வழக்கொழிஞ்சு போய் அதை பற்றி யாருமே பேசுறது இல்லை இப்போ. அதே மாதிரி தான் அந்த மலம் கலந்தது, குடிநீர் தொட்டியில மலம் கலந்தது, அந்த பற்றியும் இப்போ யாருமே பேசுறது இல்லை. அது வழக்கு என்னாச்சுங்கிறதும் தெரியல. ஸோ இந்த மாதிரியா பேசாம, யாருமே பேசாம இந்த வழக்கை வந்து நீர்த்து போக வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நடக்கிற சம்பவங்களுடைய மூலமாக பார்க்கப்படுது மக்களால். ஸோ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் தொடர்ந்து இது மாதிரி பேசலாமா அப்படிங்கிறது எனக்கும் ஒரு பிடிபடும். இல்லை அமைதியாக இருந்துட்டு எப்போ அப்டேட் கிடைக்குதோ அப்போ மட்டும் இதை பற்றி பேசலாமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஸோ அந்த புரிதல் வரணுங்கிறதுக்காகவாவது நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. எந்த கருத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்கருத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் மரியாதை குறைவு இல்லாமல் பதிவு, எதிர்த்தரப்புலேருந்து பதிவிடுறவங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன். பள்ளித்தரப்புக்கு ஆதரவாளர்களும் நீங்கள் பதிவிடுற இது வந்து மரியாதையுடன் பதிவிட்டால் அதற்கு தகுந்த பதில் தரப்படும் அப்படிங்கிற உறுதியை சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக்கை போட்டிங்கனாக்கா இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி அமையும். அதனால் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.